திருப்பத்தூர் அருகே மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு 13 காளைகள் 144 வீரர்கள் பங்கேற்பு. 10க்கும் மேற்பட்ட வீரர்கள் காயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள இளையாத்தங்குடி கல்வசநாடு கிராமத்தில் தைத்திருநாள் மற்றும் கருவேம்பு செல்ல ஐயனார் கோவில் உற்சவ பொங்கல் திருநாளை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இப்போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 16 காளைகள் கலந்து கொண்டன. காளைகளை அடக்குவதற்காக ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 144 வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு காளைக்கும் 20 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு விளையாட விடப்பட்டது. இதில் வீரர்கள் காளைகளை போராடி அடக்கினர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் விழாக்குழு சார்பில் பரிசுகளும் ஊக்கத்தொகைகளும் வழங்கப்பட்டது. மேலும் காளைகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த முதலுதவி சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. விழாக்குழு பணிகளை ஜமீன்தார் ராஜா, கல்வாச நாட்டு தலைவர் தியாகராஜன், ஜமீன்தார் முருகப்ப ராஜா, முருகேசன் ஆகியோர் மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இளையாத்தங்குடி கல்வசநாடு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் கீழையூர் வென்றார்கள் அணி துடிக்கின்ற வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்து
வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திட்டார். நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் கொட்டகுடி எருதுகட்டு ஜாம்பவான் சேகர் அவர்கள் சார்பாக MRK Ayyanar.
போட்டி என்றால் பல பேர் சீக்கிரம் வீரர்கள் உற்சாகம் இருக்கின்ற ஆளையா, ஆளையா, ஆளையா.
அண்ணே, மாட்டை விட்டுருங்க, சேஃபா இறங்குங்க.
நடந்து முடிந்த சுற்றில்.